இன்னைக்கு அம்மாவாஸ் கிச்சன்ல கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு பொரி உருண்டை எப்படி உண்டாக்குறதுன்றது காமிச்சு தர போறேன். அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸும் கட்டாயமா பண்ணி பார்த்துட்டு கொடுங்க. வாங்கோ, அதுக்கு என்னெல்லாம் தேவைன்றது நம்ம பார்க்கலாம். இது வந்து நெல் பொரி, இது வந்து அவல் பொரி, வெல்லம், ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி. இப்போ வந்து ஒரு கப்பு வெல்லம் எடுத்துட்டு இருக்கேன். இந்த கப்பால 1.5 கப்பு நெல் பொரியும் 1.5 கப்பு அவல் பொரியும் வச்சுட்டு இருக்கேன். இந்த நெல் பொரியில நீங்க வாங்கும் பொழுது இந்த மாதிரி நெல் இருக்கும், அதையும் உங்ககிட்ட காமிக்கிறேன். இது எல்லாமே நீங்க எடுத்துடுங்க, ஃபர்ஸ்ட் க்ளீன் பண்ணிடுங்க. இந்த பொரியிலேருந்து இது நெல் பொரி, இந்த பொரியிலேருந்து இந்த நெல் இருக்கும், இதை ஃபர்ஸ்ட் எடுத்துடுங்க, க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா தான் இதை உண்டாக்கணும், இல்லைன்னா தொண்டையில மாட்டிக்கும் நெல். ஸோ நான் எல்லாமே க்ளீன் பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். இப்போ என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு பொரியா நம்ம வந்து வறுத்துக்கலாம். இப்போ சீஞ்சட்டி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் சீஞ்சட்டி நல்லா சூடாயிடட்டும். சூடாயாச்சு, ஆவி பறக்கிறது. இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுக்கிற பொரியை போட்டு விடுறேன். பொரி ஏன் போடுறோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் நமத்து இருக்கும். நமத்து இருந்தால் உங்களுக்கு வந்து உருண்டை பிடிக்க வராது. அதனால நம்ம ஒரு வறுத்துக்கு எடுத்துன்னு விடலாம். இப்போ இதை நல்லா வறுத்துன்ட்டேன், பவுலில் கொட்டின்னு விடலாம். அடுத்தது நெல் பொரி. நெல் பொரியும் ஏன்னா இது நமுத்தே இருக்கு, மழை காலம் இல்லையா, நமுத்து இருக்கும். இது நல்லா நமுத்தே இருக்கு. ஸோ இது நல்லா வறுக்கணும். வறுத்தாதான் நமக்கு வெல்லம் வச்சு பாகு பண்ணும்போது உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும் நமக்கு. இப்போ ரெண்டு பொரியுமே நான் வறுத்து நல்லா பெரிய பேசனில் போட்டு வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு இழக்கிறதுக்கு இடம் இருக்கணும் இல்லையா, அதனால பெரிய பேசனில் போட்டுட்டேன். ரெண்டுமே நல்லா வறுத்துண்டாச்சு. இப்போ கடாயில் வந்து எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை போட்டுட்டு அதில் கரையிறதுக்கு தண்ணியை விட்டுக்கிறேன். இது பாகு வரட்டும், உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ இதோடைய தண்ணியோட அளவு வந்து இந்த வெல்லம் முங்குற மாதிரி நீங்க விட்டுக்கோங்க, கரெக்டா வரும் நமக்கு. ஏன்னா நமக்கு வந்து இது நிறைய விட்டுட்டேன்னா அது கொதிச்சு பாகு வரத்துக்கு லேட் ஆயிடும். இந்த மாதிரி விட்டுட்டோம்னா சீக்கிரம் பாகு கிடைச்சிடும் நமக்கு. இப்போ அந்த வெல்லம் எல்லாமே கரைஞ்சு கொடுத்து கரைஞ்சி அதை நான் மண்ணு போக வடிகட்டியும் எடுத்துட்டு நான் இப்போ இதில் திருப்பி விட்டுருக்கேன். இதை நல்லா கெட்டி பாகு மாதிரி வரட்டும், அப்போ உங்ககிட்ட காமிக்கிறேன் நான்.
இப்போ இதில் எடுத்து வச்சிருக்கிற ஏலக்காய் பவுடர், எடுத்து வச்சிருக்கிற சுக்கு பவுடர் ரெண்டத்தையும் போட்டு விடுறேன். இன்னும் கொஞ்சம் கூட வரணும், வந்துட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ பல்லு பல்லா தேங்காயை கீத்தி வச்சுட்டு இருக்கேன், அதையும் இதில் போட்டுடலாம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா நெய்யில் வறுத்து ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சுட்டுடுவா, அதுக்கப்புறம் போடுவா, கடைசியா பொரியில போடுவா. ஆனால் நான் இந்த வெள்ளத்தில் போட்டு நம்ம உண்டாக்கணும்னா இந்த பாகோடைய அந்த திதிப்பு வந்து தேங்காயிலையும் இறங்கும். ஸோ ஜம்முன்னு இருக்கும். இதை நுரைச்சுண்டு நுரைச்சுன்னு வருது. நான் பாகு வந்திருக்கான்னு நம்ம பார்க்கலாம். உருட்டுறதுக்கு வரணும் நன்னா. இன்னும் இருக்கு, இன்னும் பண்ணலாம், இன்னும் உருட்டை வரல இது. இதோ அதை விட்டு பார்த்ததுல நல்லா உருண்டு வந்திருக்கு. ஆயிடுத்து, பாகு ரெடியாக இருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பொரியில விட்டு கலந்து விடலாம். இப்போ இந்த கரண்டியால் நம்ம ரெண்டுத்துக்கும் விட்டுன்னு விடலாம். கலந்து விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு சூடு ஆறுறதுக்கு முன்னாடி நம்ம இதை பிடிக்கணும். சூடு ஆறிடுச்சுன்னா நமக்கு உருண்டை போட வராது. நீங்கள் வந்து பாகு வெல்லமே எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை கலரில் வெல்லம் விற்கும், அது எடுக்காதீங்கோ, அதில் வந்து பாகு வராது. இப்போ சூடோடையே பிடிக்கணும். அதனால நீங்கள் வந்து சில பேர் அரிசி மாவு வச்சுட்டு பிடிப்பா, நான் வந்து நெய்யை வச்சுட்டு பிடிக்க போகிறேன். ஏன்னா நெய்யை வச்சுன்னு பிடிச்சோன்னா நமக்கு நல்ல ஷைனிங் கிடைக்கும் நமக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாகவே பிடிக்கணும்னு நினைக்காதீங்கோ. ஃபஸ்ட்டு ஜஸ்ட்டு பண்ணி பண்ணி வச்சுட்டா போகிறோம். நம்ம இந்த மாதிரி நெய் பக்கத்தில் வச்சுட்டு இருக்கேன். நெய்யை வச்சுட்டு உங்களுக்கு என்ன சைஸுக்கு வேணுமோ அந்த சைஸுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டுடலாம் இந்த மாதிரி. அப்புறம் உருண்டை ஃபுல்லாக போட்டுக்கலாம். சூடாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். அப்புறம் ஃபினிஷிங் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அரிசி மாவு தொட்டு பண்ணலன்னா கொஞ்சம் சீக்கிரத்துலேயே போயிடும். இதுனா ஒரு வாரம் வச்சுக்கலாம் நெய்யில் தொட்டு பண்ணினோன்னா.
இப்போ நெல் பொரி உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. அடுத்தது அதே பேசன்ல அவல் பொரிய போட்டுருக்கேன். அதுக்கு நான் பாகு எடுத்து விட்டுண்டுடுறேன். இப்போ எல்லா பாகையும் நான் இதில் விட்டுன்ட்டேன். சீக்கிரமாக கலக்கி விட்டுடுங்க. கலக்கிட்டு சூடோட பிடிக்கணும். சில பேர் வந்து உதிரியாகவும் வைப்பா, சில பேர் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சும் வைப்பா. அவ அவ ஆற்றுல என்ன பழக்கமோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ நெய்யை கையில் தேய்ச்சுன்ட்டேன். அம்மம்மாஸ் கிச்சனில் கார்த்திகை தீபத்துக்கு முன்னிட்டு பிரசாதம் ஆயிட்டு சிவனுக்கு நைவேத்தியம் நெல் பொரி அவல் பொரி உருண்டை பண்ணி வச்சிருக்கேன். நீங்களும் ஆற்றுல நைவேத்தியமாக இதை உண்டாக்குங்கோ, சிவனுக்கு நைவேத்தியம் பண்ணுங்கோ. அம்மம்மாஸ் கிச்சனில் நெல் பொரி அவல் பொரி உருண்டை பண்ணி வச்சிருக்கேன்.